Hi friends, welcome to Kuttimas Kurkure. வாழ்க்கை ஜம்முன்னு இருக்க இந்த பத்து விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்னு, உங்களை யார் புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி அமைதியா இருங்க. புகழ்ச்சியை தலைக்கும் இகழ்ச்சிய மனசுக்கும் எடுத்துட்டு போகாதீங்க. ரெண்டு, உலகத்திற்காகவோ அடுத்தவங்களுக்காகவோ உறவுக்காகவோ வாழ்றத நிறுத்துங்க. உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. மூணு, நம்ம வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லாதது. அன்பு, பாசம், மனிதர்கள் உட்பட எல்லாமே மாறக்கூடியது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நாலு, வாழ்க்கையில எப்பவுமே பூக்களை கொண்ட பாதைகள் மட்டுமே அமையறதில்ல. மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். நாம தான் அதுக்கேத்தாற் போல வாழ கத்துக்கிடணும். அஞ்சு, இறப்பு அப்படிங்கிறத பூமியில பிறந்த எல்லாருமே எதிர்கொண்டுதான் ஆகணும். இறப்ப பத்தி நினைச்சு கவலைப்பட்டோம் அப்படின்னா இன்னைக்கான வாழ வேண்டிய நாள் நரகமாயிடும். அதனால நிகழ்காலத்தை மகிழ்ச்சியா மாத்திக்கோங்க. ஆறு, பணங்கிறது வர்றதும் போவதுமா தான் இருக்கும். பணம் நிலைச்சிருக்கிற தன்மை கொண்டதில்ல. ஆனா நல்ல மனிதர்கள் அப்படி இல்ல. அவங்க நம்ம வாழ்க்கையில நிலையானவங்க. நிறைய பணம் சம்பாதிக்கிறத காட்டிலும் நல்ல மனிதர்களை சம்பாதிப்பதே முக்கியம். ஏழு, உங்களை பிடிச்சவங்க எக்காரணத்தை கொண்டு உங்களை விட்டு விலக போறதில்ல. ஆனா உங்களை வேண்டாம்னு நினைக்கிறவங்கள இருக்க பிடிச்சு கொள்ள தேவையில்லை. அவங்க போகணும் அப்படின்னு நினைச்சா போக விடுங்க. எட்டு, எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மனித குணம். அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கறத முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தி கொள்ள பாருங்க. அப்போதான் வாழ்க்கையில ஏமாற்றமும் குறைவா இருக்கும். ஒன்பது, முடிந்த வரைக்கும் அதிகம் பேசுறத குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்களுடைய செயலை உன்னிப்பா கவனிங்க. அது உங்களுக்கு ஆயிரம் பாடங்களை சொல்லிக் கொடுக்கும். பத்து, அழகிய முகத்தையும் இனிமையான பேச்சையும் நம்பாதீங்க. ரெண்டுமே காலத்துக்கு ஏற்றாற் போல மாறக்கூடிய தன்மை கொண்டவை. ஒருவருடைய குணத்தை பார்த்து பழகிறதே சிறந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ரசிச்சு படிச்ச இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நம்ம வாழ்க்கைக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா, பை, டேக் கேர்.